மயக்கமா கலக்கமா இந்த பீனோ எல்லா வாத்தியார்களும் முன்னாடி படி வச்சிருக்க சீட்டை கிழிச்சு முடியாது என்ன சீட்டு கிழிக்க போறியா இன்னும் கொஞ்ச நேரத்துல நீயே கிழிய போற பாரு அது வேற ஒண்ணு இல்ல சார் நம்ம வாத்தியார்களுக்கு பாடத்துல டவுட் சந்தேகம் வந்துருச்சா அத உங்ககிட்ட கேட்கணும் நிக்கிறாங்க தமிழ்நாச்சார நீங்க கேளுக்கா நட்பு அதிகாரத்தில் ஒரு திருக்குறள் பகிர்க நட்பு நண்பனே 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 அதனால் ஞாபகம் நெஞ்சுதே வந்ததே நண்பனே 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 பெருமை மாடு சாணி இதை தவிர நீ வேறு எதை கண்டாய் தீனோ அது ஏன் பேசுறேன் அடுத்த கேள்வி கேளுங்க முதுமை பண்பற்றி பற்றி பாரதி கூறியது என்ன பெண் பொன்னொன்று கண்டேன் இல்லை என்னென்று நான் சொல்லலாகுமோ ஏனென்று நான் சொல்லலாகுமோ நீ மேய்த்த மாட்டை மேய்க்கவில்லை நான் படித்த படிப்பை நீ படிக்கவில்லை என் அருகில் எருமிருந்தால் மேய்த்திருப்பேன் என்ன அருகில் கம்பு இருந்தால் அடித்திருப்பேன் நீ மிஸ்ரே எருமை பார்த்தேன் உன் வேஷம் எல்லாம் கலைஞ்சு போச்சு இப்ப புரிஞ்சுக்கிட்டீங்களாங்க இவன் தான் எரும பாட்டி நான் தான் ஹெட் மாஸ்டர் இல்ல இல்ல இவனுக்கு வாத்தியார் வேலை கொடுக்கலன்னு பொய் சொல்றான் இன்னையில இருந்து உங்களுக்கு சம்பளம் நூறு ரூபா கூட உங்களுக்கு நூறு ரூபா வேணுமா பியூன் வேணுமா பிஏபிடி பிடிச்ச பியூனும் நீ இன்னையில இருந்து சிஸ்டி மிஸ் என்னன்னு கவலையோட உட்காந்துருக்க

ஹீட்டு கடிச்சிட்டேன் இனிமேல் எப்போவும் நான் தான் எடுத்தாதான் ஐயோ எனக்கு ஹோல் மாறாட்டம் பண்ணி அடுத்த வேலையை அமுக்கினேன்ல ஆமா செய்ய முடிடு சொன்னா நாலாவது படிச்சே நீ எக் மாஸ்டர் வேலைக்கு ஆசைப்பட்டேன்ல விட்டு எடுத்தேன்னா தப்பே பண்ணாத என்ன வேலையை விட்டு எடுத்தல்ல படிக்காதீங்க தப்பு பண்ணது நான் தாங்க நாலாம் கிளாஸ் படிச்ச ஹெட் மாஸ்டர் ஆக சொன்னது நான் தாங்க ஆள் மாறாட்டம் பண்ண சொன்னது நான் அவரை விட்டுடுங்க ஒவ்வொரு பொண்டாட்டியும் புருஷனுக்கு நல்ல புத்தியத்தான் சொல்லணும் இல்ல இந்த மாதிரி தான் அடி கிடைக்கும் கரஸ்பாண்டையா கேளுங்க வாத்தியார்களே கேளுங்க வாத்தியார் பொண்டாட்டிகளே கேளுங்க வாத்தியார்களுக்கு சம்பளம் நூறு ரூபா கூட கொடுத்தேன் அதுக்காக நேற்று ராத்திரி வீடு புகுந்து இனி நொங்கு நொங்கு நொஞ்சி அடிட்டு அடிச்சுட்டாங்க இந்த நியாயத்தை கேளுங்க ஐயா நான் உங்களை அடிச்சுனா எனக்கு அப்பப்போ தூக்கத்துல நடக்கிற வியாதி இருக்குது என்னமோ நெஜந்தா அதுக்கு போய் நான் உங்களை அடிக்கலாமா நான் உங்களை என்ன சொல்லி ஆச்சேன் அதாப்பா நான் கிளாஸ் சொல்ல இல்ல நீ ஏன் ஒழுங்கா ஹெட் மாஸ்டர் வேலை பாக்கிறான்னு அடிச்ச நீ வந்துல இருந்து குழந்தைகள்லாம் இங்கிலீஷ் பேசுறது அடிச்ச தங்கச்சி அண்ணே அந்த டேப்ரி கார்ட கொஞ்சம் தட்டி விடுமா இது வண்ட வளர்த்த எல்லாரும் கேக்கட்டும் அவர் அடிக்காதீங்க தப்பு பண்ணது நான் தாங்க நாலாம் கிளாஸ் படிச்சவரை ஹெட் மாஸ்டர் ஆக சொன்னது நான் தாங்க ஆள் மாறாட்ட பண்ண சொன்னது நான் தாங்க புரிஞ்சது சுப்பிரமணி நாளை நீங்க தான் ஹெட்மாஸ்டர் அப்படியா இப்ப கேட்டுக்கீங்கயா உங்க பள்ளிக்கூடத்துக்கு முன்னாடியே இன்னொரு பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சு நான் ஹெட்மாஸ்டர் மாஸ்டர் ஆகல என் பேரை மாத்திக்கிறீங்க ஆனா மணியிலே எது சொல்லி கொடுத்த பாடம் ஞாபகம் இருக்கா இன்னைக்கு மறந்திருப்பதுசா நான் ஒரு பாடம் கொடுக்க போறேன் தப்பு கரெக்டா எழுதிருவீங்க நான் சொல்றத அப்படி எழுதிக்கங்க அப்ப நான் பாடத்த ஆரம்பிக்கட்டுமா இப்ப புதுசா ஒன்னு கத்து கொடுக்க போறோம்னு சொன்னதில்ல அதுதான் மா அம்மா சொல்லுங்க அம்மா ஒவ்வொருத்தான் சொல்லுங்க சரி அடுத்த வர இது என்ன இதுல ஒரு கொம்பு போட்டா என்ன கொம்பு கொம்பு ஆற்றீங்க இது நல்ல என்ன சில மனமணி காண அங்க யார் பேர் பாக்குறது ஆறுதி தப்புப்பா தப்பு நாகராஜா அவனை கவனிச்சுக்க யாரு டைய திங்கிறது இது ஸ்கூல் அதெல்லாம் வெளியே வச்சுக்கோங்க என்ன டூப்ளிகேட் என்ன இதெல்லாம் ஏய் நீ ஆறறிவு மனுஷனுக்கு தான் சொல்லி கொடுக்குற இந்த அஞ்சு நான் ஆறு அறிவாக்க போறேன் அத கிண்ணி போட்டு உலகம் பூரா என் பேர் வர போகுது இப்ப பாரு மாரதி அந்த புத்தகத்தை கூட மிஸ்டர் மிஸ்டர் நாகராஜன் மிஸ் பஞ்சிகாலி டூப்ளிகேட்டு அதுங்களுக்கு ஆறு அறிவு ஆகுதோ இல்லையோ உனக்கு நாலு அறிவு ஆயிடும் நாகராஜா மாறுதி உங்களை பத்தி பேசுறான் கொஞ்சம் கவனிக்க போது முதல்ல உங்களை கொண்டு போய் மாட்டாசுக்கா ஆமா என்ன வலி இல்ல நெஞ்சு வழிங்க நெஞ்சு வழி தானே யார்கிட்ட வந்து யார்கிட்ட வந்திருக்கேன்ன யமகந்த வைத்தியர் ஏகாம்பரத்துக்கிட்ட வந்திருக்கிறேன் எந்த நோய் இருந்தாலும் ஆசோடியில பறந்துரும் அது வைத்தியரு தொழில் ரகசியம் சொல்லக்கூடாது எதை நீ தெரிஞ்சன சொல்லிருந்த ஒருத்தனுக்கு கண் ஆகும் அதாவது கண் வலி நான் என்ன செஞ்ச தெரியுமா கண்ணையே நொங்கி வச்சுக்கலாம் தெரியாது ஒருத்தனுக்கு பல் வலியும் இருக்கிற பல்லையெல்லாம் தட்டி அடிச்சுக்கலாம் இப்ப பல் வலியே கிடையாது ஒருத்தனுக்கு கை வலியும் என்ன செஞ்ச தெரியுமா கையே வச்சு இப்ப வலியே கிடையாது ஆமாம் உனக்கு என்ன வலி இல்லை எனக்கு வலி இல்லைங்க நெஞ்சு வலின்னு சொல்ல இதெல்லாம் சாதாரண விஷயம்ங்க ஒன்றும் இல்ல நெஞ்சை லேக்க பொழந்து அதுக்குள்ளே இருக்கிற இருதே கேட்டு தான் வச்சுக்கிறான் நெஞ்சு வலியும் இருக்காதயா நீ இங்கே வரமாட்டா வலி இல்லாமல் போயிடுறா இன்னும் ஓடிக்கா கேட்குறையா கொண்டு போய் வைங்க இன்னும் மூடி உடம்பா நம்ம பேர காட்டி ஒண்ணு பிடிச்சா தூக்க வியாதி ராத்திரில சொல்ல மாட்டாரு எல்லாரும் போட்டு அடிக்கிறாரு அதுக்காக உண்டியல் குளிக்கிறோம் இத வச்சுக்கிட்டு அவர் எப்படியா தீர்த்துருங்க இதெல்லாம் சாதாரண வியாதி தான் அதாவது மூளையில தூப்புக்கு மண்டை ஓட்ட உடஞ்சி மூளையை வெளியே எடுத்து மண்ணெண்ணில போட்டு ஒரு அலசு அழிச்சு கழுவிட்டு அங்க வச்சு மூடிட்டா தீர்ந்து போகுது சரிங்க சரி போறேன் முதல் மூணு ஆபரேஷன் மருந்து பாட்டி எனக்கு தூக்க வியாதியே கிடையாது தப்பு பண்றவனையும் ஏமாத்துறவனையும் அடிக்கிறதுக்காகத்தான் எனக்கு தூக்கவியாதி வந்த மாதிரி நடிச்சுட்டு இருந்த நீ நரசிம்ம அவதாரமே எடுத்துக்க தம்பி நீங்க போல ஆளுங்கதான் இந்த நாட்டுக்கு தேவை இப்படியே தப்பு பண்ணுங்க தூக்க வியாதின்னு சொல்லி அதிக்கே நானும் உனக்கு வைத்தியம் பாக்கிறேன் சொல்லுங்க तू நீ परपடி ஏய் நaksana பாபா உட்கார் ஆ என்னப்பா பைதுவளீங்க நீ என்ன சொல்ற எனக்கு தெரியும் இந்த மணிக்குமே தூக்க வியாதி வந்த மாதிரி தப்பு பண்றவங்கள அப்படின்ன நீ தப்பு பண்ணிட்டியா எனக்கு பகல் தூக்கம் வந்துருச்சு இங்கப்பா இனிமே எந்த பொம்பளையை கண்டாலும் ரெண்டு கையெடுத்து கும்பிடணும் இல்ல ராத்திரில வந்து ரெண்டு கண்ணியும் நோண்டி மண்ணில ஊற போட்டுருவேன் தங்கச்சி நீ வீட்டுக்கு புறப்படுமா நான் கொடுத்து வச்சது அவ்வளவுதான் என்ன தெரியலையா

பார்த்து என்ன சொன்ன எரும கழுத பண்ணி நாயா இந்த வேலையில ஏற்ற கூடாது பாருங்க இப்ப எனக்கு அடிபட்டத பத்தி கூட கவலைப்படல உங்களுக்கு அடிபட்ட கூடாது நீங்க நல்லா இருக்கணும் அடிப்பான்னு பார்த்தா கலாம் அடிச்சுட்டு போறானே இப்படின்னு தெரிஞ்ச கூட கொஞ்சம் திட்டிருப்பான